ப்ரோ, நம்மள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா high quality imported fabric material பார்த்தீங்கன்னா கலர் போகாது, சூப்பராக இருக்குங்க. பிராண்டடு பார்த்தீங்கன்னா மூணு சட்டை 1000 ரூபா. இப்போ நம்ம ஆஃபருக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் வரையும் இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மூணு சட்டை 1000 ரூபா, அதிரடி ஆஃபருங்க. பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மூணு சட்டை 1000 ரூபா, மூணு சட்டை 1000 ரூபா, மூணு சட்டை 1000 ரூபா. பிராண்டட் ஷர்ட்டு, சாதா குவாலிட்டிலாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. மூணு சட்டை 1000 ரூபா, மூணு சட்டை 1000 ரூபா மட்டுமே. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், பிரிண்டட் பாருங்கள், எல்லாம் இப்போ உள்ள மாடலுங்க, ட்ரெண்டிங் மாடல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லாம் ஃபார்மல் லுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் வரையும் இருக்குங்க சைஸு. மூணு சட்டை 1000 ஒன்லி. மூணு சட்டை 1000 ரூபா, மூணு சட்டை 1000 ரூபா, மூணு சட்டை 1000 ரூபா. பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் பிரிண்டடில் இருக்குங்க. மூணு சட்டை 1000 ரூபா. ஃபார்மல் இருக்குது, ஃபங்கி இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
நம்மள்ட்ட எல்லா மாடலும் இருக்குது.
பிராண்டட் ஐட்டங்க. இங்கே பாருங்கள், மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மூணு சட்டை 1000 ரூபா. வேகமாக வாங்க. ஆஃபர் இப்போ தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. மூணு சட்டை 1000 ரூபா.